ஒரு நல்ல மக்களாலே ஒரு நல்ல தலைவனை உருவாக்க முடியும்னு சொல்லுவாங்க. காமராஜர் ஐயாவினுடைய ஆட்சி காலம் பொற்காலம் என்று கொண்டாடும் போது அவருடைய ஆட்சி காலத்தில் இருந்த மக்கள் எப்படி இருந்தாங்க தெரியுமா? ஒரு ரிக்ஷாக்காரர் வராரு, காமராஜர் ஐயாவினுடைய வீட்டு வாசல்ல வந்து பரிதாபமா நிக்கிறாரு. இப்போ அவர் கேட்கிறாரு, என்னப்பா வேணும் உனக்கு, ஏன்பா வீட்டு வாசல்ல வந்து இப்படி நின்றுட்டு இருக்கேன்னு. ஐயா, என்னுடைய பொண்ணு காலேஜ் படிக்கிறாங்க, அவளுக்கு ஒரு 16 ரூபா ஃபீஸ் கட்டணும், 3 நாள்ல நான் அந்த ஃபீஸை கட்டலைன்னா என் பொண்ணை படிக்க விட மாட்டாங்க ஐயான்னு பாவமா நிற்கிறாரு. இப்போ காமராஜர் ஐயாவினுடைய உதவியாளர் சொல்றாங்க, ஐயா அவனை பார்த்தா ஏமாத்துற மாதிரி இருக்கான், சும்மா உங்ககிட்ட காசு வாங்கிட்டு போகணுன்றதுக்காக ஏதோ பொய் சொல்றான், கொடுக்காதீங்கன்றாரு. இப்போ காமராஜர் ஐயா சொல்றாரு, மோத்த பாரியா, அவனை பார்த்தா ஏமாத்துற மாதிரியா தெரியுது, யார் ஏமாத்துவாங்க யார் ஏமாற்ற மாட்டாங்கன்றத முகத்தை பார்த்தா தெரியாதா, கொடுத்து விடுப்பான்றாரு. கொடுத்து விடுப்பான்னு. சார் இப்போ அவர் காசு வாங்கிட்டு போயிடுறாங்க. ஒரு வாரம் கழிச்சு, 10 நாள் கழிச்சு அதே மனிதர் அவர் வீட்டு வாசல்ல அப்படியே நின்றுகிட்டே இருக்காரு, திரும்ப பரிதாபமா நிற்கிறாரு. இப்போ உங்க உதவியாளர் சொல்றாங்க, நான் போன தடவையே சொன்னேன் கேட்டிங்களா, இப்போ அவன் வேற ஏதோ ஒரு காரணம் சொல்லி உங்ககிட்ட காசு வாங்குறதுக்காக வந்திருக்கான், திரும்பவும் உங்களை ஏமாத்த வந்திருக்கான், நான் அதுக்கு தான் முன்னாடியே சொன்னேன். இப்போ காமராஜர் அவரை கூப்பிடுறாரு, ஏன்பா திரும்ப வந்தேன்னு. இப்போ அவர் சொன்னாராம், ஐயா நீங்கள் 16 ரூபா ஃபீஸ் கட்ட கொடுத்தீங்க, நான் காலேஜில் போய் கேட்டேன், அவங்க வந்து 14 ரூபா தான் ஃபீஸுன்னு சொன்னாங்க, 2 ரூபா மிச்சம், அதை உங்ககிட்ட கொடுத்துட்டு போலான்னு வந்தேங்க ஐயான்னு நின்றுகிட்டு இருந்தாராங்க. இப்படியான மக்கள், நம்ப தகுந்த மக்கள், நம்பிக்கையான தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள். நம்பிக்கையான தலைவர்கள் நம்பிக்கையான மக்களை உருவாக்குகிறார்கள்.